இப்போ சமீப காலமாக வந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் அந்த சார் என்று முழக்கத்தை வந்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வந்து எடுத்திருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சம்பவம் நடந்ததற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து சுமோட்டாவாக ஒரு வழக்கை கையில் எடுத்து விட்டது. இந்த வழக்கை நீதிமன்றமே நேரடி கையில் எடுத்து விட்டது. மூன்று ஐபிஎஸ் பெண் அதிகாரிகள் அந்த வழக்கை முன்னின்று நடத்துவதற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இந்தியாவினுடைய மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் களத்தில் இறங்கி இந்த வழக்கின் போக்கு, விசாரணை அனைத்தும் சரியாக நடக்கிறதா என்பதை தேசிய மகளிர் ஆணையம் கண்காணிக்கிறது. நீதிமன்றமும் இதனை அரசியல் செய்யாதீர்கள் என்று அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தலையும் சொல்லி முடித்து விட்டது. இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறார்? யார் அந்த சார் என்கின்ற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து தொடர்ந்து இந்த வழக்கு முன்னெடுக்க நடந்த நாளிலிருந்து இந்த விவகாரத்தை கையில் எடுக்கிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய கடமை, அப்படித்தான் செய்வார்கள், அரசியல் செய்வதற்குத்தான் முயற்சிப்பார்கள். நான் அதனை குறை சொல்லவில்லை. அந்த சாரோடு சேர்த்து கொடநாடு பங்களாவில் புரட்சி தலைவி அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடி முதலமைச்சராக வந்து கரை சரியாக ஒரு மாத காலத்தில் ஒரு மாபெரும் ஆவண கொள்ளை என்று சொல்லப்பட்ட ஒரு மாபெரும் லூட்டிங் நடக்கிறது. அந்த கொடநாடு பங்களாவை பாதுகாத்து கொண்டிருந்த ஓம் பகதூர் என்கின்ற ஒரு கூர்க்கா படுகொலை செய்யப்படுகிறார். கிருஷ்ண பகதூர் என்கின்ற ஒரு கூர்க்கா தப்பித்து போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. இன்று வரை அந்த கூர்க்கா இருக்கிறாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஒருவேளை அவரும் கொலை செய்யப்பட்டு விட்டாரா தெரியவில்லை. ஆனால் அவர்தான் கண்ணால் கண்ட சாட்சியாக இருக்கிறார் இன்றைக்கு உயிரோடு இருந்தால். அப்படி இருக்கிற போது அந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு எடப்பாடி ஏறத்தாழ நான்கு வருடங்கள் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் நான்கு வருடங்களில் அந்த வழக்கை சரியான முறையில் கையாளவில்லை என்கின்ற வருத்தம் தொண்டர்களுக்கும் இருந்தது, மக்களுக்கும் இருந்தது. உண்மை குற்றவாளிகளை, அந்த உண்மையான நோக்கம் ஒரு குதிரை பொம்மை, ஒரு கரடி பொம்மை, இரண்டு கடிகாரங்கள் களவாடப்பட்டது என்று ஒரு திரைக்கதை புனையப்பட்டது போலத்தான் மக்கள் பேசினார்கள். ஆக உண்மை குற்றவாளிகள் கை கைது செய்யப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு நிகழ் இன்றைக்கு வரை, இந்த நிகழ்காலம் வரை எட்டாண்டு காலத்தை தொற்றிருக்கிறது. அந்த வழக்கினுடைய குற்றம், உண்மையான குற்றவாளிகள் யார், குற்றத்தை செய்ய சொன்னவர்கள் யார், அங்கே என்ன கொள்ளையடிக்கப்பட்டது, இந்த எந்த பின்னணி விவகாரங்களும் இன்று வரை அம்பலத்திற்கு வரவில்லை. நீதிமன்றத்தில் மிக வேகமாக நடத்தப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படவில்லை என்கின்ற வருத்தத்தை தான் நான் என்ன செய்தேன், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு ஹேஷ்டாக் போட்டு யார் அந்த சார்னு கேட்குறீங்களே, இந்த கொடநாடு கொள்ளை நடக்கிற போது கொடநாடு பங்களாவுக்கு கொடுக்கப்பட்ட மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அதை துண்டித்தவர்கள் யார்? துண்டிக்க சொன்ன அந்த சார் யார்?
ஃபெயில் ஃப்ரீ கரண்ட் என்று சொல்வார்கள், தடையில்லா மின்சாரம். ஏனென்று சொன்னால் ஒரு முன் முதலமைச்சருடைய முகாம் அலுவலகமாக இருக்கின்ற காரணத்தால் மத்திய அரசாங்கத்தினுடைய வனத்துறை, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, சுற்றுச்சூழல் அமைச்சகம், அதற்கு பிறகு மத்திய மின்துறை, தமிழகத்தினுடைய மின்துறை, ஆக நான்கு துறைகள் சேர்ந்து கொடுத்த அந்த மின் இணைப்பை கொள்ளை நடப்பதற்கு ஏதுவாக கொள்ளை நடக்கிற அந்த நேரத்தில் மின்சாரத்தை துண்டிக்க உத்தரவிட்ட அந்த சாரியார். அதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய ஏறத்தாழ இருபத்தாறு முப்பது சிசிடிவி கேமராக்கள் அனைத்தும் செயலிழப்பு செய்யப்பட்டது, ஆஃப் செய்யப்பட்டது என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த இருபத்தாறு கேமராவையும் ஆஃப் செய்ய சென்ற அந்த சாரியார். குற்றவாளிகள் கூடலூர் செக் பாயிண்ட்ல பிடிபட்டதாகவும் அவர்களை எங்கிருந்தோ வந்த ஒரு தொலைபேசி அழைப்பிலே அனைவரையும் விடுவிக்க சொன்னதாகவும் பல விவரங்கள் வெளியே வந்தது. அப்ப அதனையெல்லாம் அந்த உத்தரவு போட்ட சாரியார். இந்த ஒரு ஒரு தாய் வந்து ஒரே குழந்தையை கொஞ்சி கொஞ்சியே கொன்னு விட்டாங்கிற மாதிரி ஒரே பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு யார் சார் யார் சார்னு அண்ணா பல்கலைக்கழகத்தை மட்டுமே நீ பேசுகிறாயே, எட்டு வருடங்களாக கோமாவில் கிடத்தப்பட்டு குரட்டையிட்டு தூங்குகிறதே கொடநாடு வழக்கு, அது குறித்து நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக ஏன் கொடநாடு என்று சொன்னால் எடப்பாடி பயப்படுகிறார்? இதைத்தான் நான் ஒரு பதிவாக போட்டேன். இதே எடப்பாடி போன முறை வானகரத்தில் என்ன சொன்னாரு? அந்த கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டியா கொடநாடு குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்று ஏன் போடவில்லை? நீங்கள் அம்மாவுக்கு உண்மையாக இருந்தால் செஞ்சிருக்கணும்ல. அம்மாவினுடைய புகழ் வேண்டும், அம்மாவினுடைய வாக்குகள் வேண்டும், அவர் இருவரில் அசைத்த அந்த இரட்டைகளை சின்னம் வேண்டும். ஆனால் அம்மாவினுடைய இல்லத்திலேயே நடந்த அநீதிக்கு நீதி வேண்டும் என்று ஏன் கேட்க மறுக்கிறீங்க? இதைத்தான் நான் கேட்டேன். இவர் எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்றாரு? பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தை நான் உடனே சிபிஐயிடம் ஒப்படைத்தேன், எனக்கு வடி மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை, அதனால் சிபிஐயிடம் ஒப்படைத்தேன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், உங்கள் சம்பந்தி மீனாத நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் டெண்டர் வழக்கு, அதை சிபிஐ விசாரிக்க கூடாது என்று மனு போட்டீர்களே, அப்ப அதுல மடியிலே கனம் இருக்கிறதாக அர்த்தமா? எனவே எடப்பாடியினுடைய ஒரு நேர்மையற்ற அரசியல், உண்மைக்கு பொய்யான அரசியல், கபட வேடதாரி அரசியல் களைகிற காலம் வந்திருக்கிறது.
இப்போ கொடநாடு வழக்குல ஏற்கனவே பல்வேறு விஷயங்கள் வந்து வெளியில வந்திருக்கு. இன்னும் என்னென்ன உண்மைகள்லாம் அதுல வெளிவரணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிய எந்த உண்மையும் வெளியே வந்ததா எனக்கு தெரியல. கொள்ளையடித்தவர்கள் என்று ஒரு கூட்டத்தை சொல்கிறார்கள். அவர்களே சொல்கிறார்கள் எங்களை கொள்ளையடிக்க சொன்னதே எடப்பாடி தரப்பு தான் என்று. அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஊடகம் தானாக முன்வந்து ஒரு விசாரணையை செய்கிறது. அந்த விசாரணையிலே குற்றத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்ட குற்றவாளிகள் ஒருவரை காட்டி இவர்தான் எங்களை வந்து ஒப்பந்தம் செய்து இந்த குற்றத்தை நடத்துவதற்கு இவர்தான் எங்களுக்கு பின்னணியா பின்னணியாக இருந்தார், எங்களை பிறல் சாட்சி செய்ய சொல்கிறார் என்றெல்லாம் ஒருவரை முகம் ஒருவருடைய புகைப்படத்தை காட்டி சொல்கிறார்கள். அந்த சொல்கிறவர்கள் ஒருவரும் ஒரே இடத்தில் அல்ல, வெவ்வேறு அவர்கள் ஊர்களில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவரையே காட்டி இவர்தான் இதற்கு காரணம் என்று சொல்கிறார்கள். அவர் யார் என்று கேட்டால் எடப்பாடியினுடைய நிழலாக இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், கொள்ளையடித்தவர்கள் யார், அடிக்கச் சொன்னது யார், நமது நீதித்துறையும் விட்டுவிடாது என்று நான் நம்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.